வணக்கம். நாள்தோறும் யூடியூபில் கண்டு மகிழ்வதை, ஸ்பாட்டிஃபையில் கேட்டு மகிழ்வதை வரிவடிவில் படித்து ரசியுங்கள் பிளாகில். வணக்கம். Walt Whitman என்கின்ற அமெரிக்க படைப்பாளி புதுக்கவிதை உலகின் பிதாமகர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் அமெரிக்காவில் நியூயார்க் அருகிலே இருக்கக்கூடிய பிலடெல்பியாவில் 1819ஆம் ஆண்டு பிறந்து 1892ஆம் ஆண்டு வரையில் வாழ்ந்திருக்கிறார். இவருடைய காலத்தில் இவர் இதழாளராக, படைப்பாளராக, புதினம் எழுதுவோராக என்று வாழ்க்கையை தொடங்கியவர் ஒரு பெரிய மறுமலர்ச்சியை உருவாக்குகிறார். அந்த மறுமலர்ச்சி தான் புதுக்கவிதைக்கு வித்து. மரபு கவிதைகள் தான் அவரவர் தேசத்துக்கு ஏற்றபடியாக எல்லா இடங்களிலும் வடிவத்திற்கேற்ப கவிதைகள் என்று இருந்ததை மாற்றி கண்டென்ட், கருத்துக்கு ஏற்ற வடிவம் என்பதை கொண்டு வந்தவர் இவர்தான். இவருடைய எழுத்திலே பாலியல் செய்திகளும் இருக்கின்றன என்று அன்றைக்கு விமர்சனங்கள் இருந்தன. ஆனாலும் கூட ஒரு மரபை கற்றுடைத்த பெருமை இவருக்குத்தான் உண்டு. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே புதுக்கவிதை உலகத்தில் பலர் புதுக்கவிதைகள் எழுதி கொண்டிருக்கிறார் என்றால் இது வெண்பாவா, ஆசிரியப்பாவா, விருத்தப்பாவா, வஞ்சிப்பாவா, கலிப்பாவா என்று கேட்டால் இவையெல்லாம் இல்லை, இவை புதுக்கவிதை. என் கருத்துக்குத்தான் முதலிடம், இங்கு வடிவம் இல்லை. மரபு என்பது வடிவத்தை அடிப்படையாக கொண்டது. புதுக்கவிதை என்பது கண்டென்ட், கருத்தை அடிப்படையாக கொண்டது. அது ஃபார்ம் என்றால் மரபு கவிதை, புதுக்கவிதை கண்டென்ட், கருத்து என்று வைத்துக் கொள்ளலாம். 1842 இவர் பிராங்க்லின் எவன்ஸ் என்கின்ற ஒரு கட்டுரை எழுதினார். அது என்ன என்று பார்த்தால் மதுவிலக்குக்கு எதிரான ஒன்றாக இருந்தது. அத்தோடு மட்டுமில்லை, இவர் பல்வேறு பணிகளை செய்து வந்தார். எப்படி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் 21 தொழில்களை செய்தார் என்று சொல்லி நாம் கேள்விப்படுகிறோமோ, அதுபோல இவர் பத்திரிகையாளராக, போர்க்கள வீரராக, எழுத்தாளராக, முன்களப் பணியாளராக என்று பல்வேறு வேலைகளை இவர் செய்து வந்தார். அத்தோடு மட்டுமில்லை, அப்போது நாட்டில் இருந்த அடிமை முறையை போக்க வேண்டும் என்கின்ற அந்த முயற்சியில் இவரும் ஈடுபட்டிருந்தார். எப்படி ஆபிரகாம் லிங்கன் அந்த முயற்சியில் ஈடுபட்டாரோ அதுபோல இவரும் ஈடுபட்டு உள்நாட்டுப் போரிலும் ஈடுபட்டிருக்கிறார். எப்படி இருந்தாலும் இவருக்கு புகழை தந்தது என்று சொன்னால் அது 1855ஆம் ஆண்டு இவர் எழுதி வெளியிட்ட leaves of grass என்கின்ற புல்லின் இதழ்கள் என்ற நூலைத்தான் சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த நூலை அவர் காலங்காலமாக திருத்தி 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 தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வெளியிட்டார் என்று சொல்வார்கள்.
madurai Kamarajar பல்கலைக்கழகத்தில் கூட பலர் அது பற்றி ஆய்வுகள் பண்ணியிருக்கிறார்கள். மகாகவி பாரதி வால்ட் விட்மனை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். எனக்கு ஒரு அனுபவம் என்ன என்று கேட்டால், நான் 2003ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கு சென்றிருந்த போது பிலடெல்பியாவுக்கு போயிருந்தேன். அப்போது அங்குதான் விட்மன் வாழ்ந்தார் என்பதை தெரிந்து கொண்டு அங்கிருந்த நண்பர்களிடத்திலே அவருடைய வீட்டுக்கு போக வேண்டும் என்று கேட்டேன். அவர்களும் உடனடியாக என்னை அழைத்து கொண்டு சென்றார்கள். அது ஊருக்கு வெளிப்புறத்திலே கருப்பின மக்கள் வாழ்கிற பகுதியிலே அவருடைய வீடு இருந்தது. ஆனால் ஒரு ஆச்சரியம் என்ன என்றால், அந்த வீட்டை அவர்கள் அவ்வளோ அருமையாக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். வால்ட் விட்மன் இருந்தால் எப்படி இருப்பாரோ அதுபோல் அந்த வீடு இருக்கிறது. அதாவது அவர் பயன்படுத்திய பொருள்கள், அவர் காலை உணவு, காஃபி என்று எல்லாமே இருக்கின்றன. அந்த நாற்காலி லேசாக ஆடிக்கொண்டிருந்தால் இன்னும் சற்று நேரத்தில் அவர் வந்து விடுவாரோ என்பது போல் நமக்கு தோன்றுகிறது. அப்படிப்பட்ட இடத்தை போய் பார்த்துவிட்டு பிறகு அவருடைய கல்லறைக்கும் சென்று வர வேண்டும் என்ற எண்ணம், சிமிட்ரி அதுக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அங்கு சென்று பார்த்தபோது அவர்களுக்கென்றே ஒரு கல்லறை தோட்டம் இருக்கிறது. விட்மன் ஃபேமிலி என்று சொல்லக்கூடிய அளவிலே ஆனால் அவருடைய குடும்பத்தார்கள் முழுவதும் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இவருடைய புதைக்கப்பட்டிருக்கிற இடத்தில்தான் இவருடைய உருவச்சிலையும் இருக்கிறது. அங்கு சென்று நான் அந்த படமெல்லாம் எடுத்து வந்தேன். பிறகு அந்த ஊரில் ஒரு ஆச்சரியத்தை பார்த்தேன். பிரம்மாண்டமான அந்த பிலடெல்பியா ஆற்றின் குறுக்கே ஒரு பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பாலத்திற்கு பெயர் அவர்கள் விட்மன் பிரிட்ஜ் என்று வைத்திருக்கிறார்கள். எப்படி நமது ஊர்களிலே கவிஞர்கள் தலைவர்களுடைய பெயர்களிலே பாலங்கள் பாதைகள் அமைக்கப்பட்டிருக்குமோ அதுபோல விட்மன் பிரிட்ஜ் இன்றைக்கும் பிலடெல்பியாவில் இருக்கிறது என்றால் அத்தகைய பெருமை மிகுந்த ஒரு கவிஞராக அவர் திகழ்ந்திருக்கிறார். என்னை பொறுத்தளவில் நான் அவற்றுடைய மொழிபெயர்ப்புகளை படித்திருக்கிறேன், அவரை பற்றிய செய்திகளை கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் வாழ்ந்த இடத்தை போய் பார்ப்பதற்கும் அவருடைய மறைந்த அந்த சமாதியை சென்று பார்ப்பதற்கும் அந்த பாலத்தில் நடந்து சென்று திரும்பி வருவதற்குமான வாய்ப்பு கிடைத்தது. இப்படியான ஒரு பெருமை என் வாழ்நாளில் கிடைத்ததை நான் பல இடங்களில் மேடைகளில் கூறியிருக்கிறேன். வால்ட் விட்மனுடைய கவிதை ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கிற்று எழுத்துலகில். இன்றைக்கு மட்டுமில்லை, வருங்காலத்தினருக்கும் ஒரு புதிய பாதையை போட்டுக் கொடுத்த பெருமை வால்ட் விட்மனுக்கே உண்டு. புதுக்கவிதையினுடைய தோற்றத்துக்கு காரணமாக விளங்கியவர் வால்ட் விட்மன். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.